Thirumayam அருகே மவுண்ட் ஆலிவ் மெட்ரிக் பள்ளியில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு போர்டு ரோட்டரி சங்கம் சார்பில் 44 ஆசிரியர்களுக்கு நட்சத்திர விருது வழங்கி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. திருமயம் அருகே மவுண்ட் ஆலிவ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று திருமயம் போர்டு ரோட்டரி சங்கம் சார்பாக ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக பள்ளியின் முதல்வர் அப்துல்லா வரவேற்று பேசினார். பள்ளியின் தாளாளர் ஜெயபால் முன்னிலை வகித்தார். திருமயம் போர்டு ரோட்டரி சங்க தலைவர் RTN K Kapoor அவர்கள் தலைமை வகித்தார். செயலாளர் RTN Anbumani, RTN Subramanian, MVKM trust RTN Kaliyaperumal, ஆசிரியர் RTN SP Rasu மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி பள்ளியின் 44 ஆசிரியர்களுக்கு நட்சத்திர ஆசிரியர் விருது வழங்கி ரோட்டரி சங்க தலைவர் RTN K Kapoor சிறப்புரை ஆற்றினார். நன்றி உரை மாணிக்கம் ஆசிரியர் கூறினார்.
You are happy today. You have given two reasons. One reason is Teachers Day. Another reason is off day. Okay, let me add one more. No class, no writing, no test, no assignment. So,
கொஞ்சம் பயங்கரமா கிளாப் பண்ணலாமே. கேர்ள்ஸ்லாம் சாப்பிடலையோ? அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியினுடைய அகாடமிக் கோஆர்டினேட்டர் அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியினுடைய முதல்வர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கொஞ்சம் சத்தமா கிளாப் பண்ணலாம்ப்பா கொஞ்சம். அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியினுடைய இயக்குனர் தம்பி ஜெய்சன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்ததாக நமது மேக்ஸ் மேடம் சுகன்யா மேடம் அவர்களுக்கு. மேடம் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து சண்முகவல்லி மேடம் அவர்களுக்கு. தொடர்ந்து கெமிஸ்ட்ரி மேடம் வனிதா மேடம் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து லீனா மேடம் அவர்களுக்கு. குணலட்சுமி மேடம் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து கலைச்செல்வி மேடம் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து சுதா மேடம். அதனைத் தொடர்ந்து ரஞ்சிதம் மேடம் அவர்களுக்கு. என் ராதா மேடம் அவர்களுக்கு. எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாலோ? கைத்தட்டு தனியா தெரியுது. எல்லாம் மத்தியானம் லஞ்ச் வாங்கி தரேன் இருக்காங்களா? கைத்தட்டு பயங்கரமா இருக்கு. அதனைத் தொடர்ந்து டயானா மேடம் அவர்களுக்கு. மத்தியானம் மேக்ஸ் கிளாஸ் இல்லைன்னு என்ன சவுண்ட் கொடுக்குறாங்க?
அதனைத் தொடர்ந்து சுபா மேம் அவர்களுக்கு, தொடர்ந்து ஜெபஸ்ரீ அம்மாள் மேடம் அவர்களுக்கு, அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து அனுராதா மேடம் அவர்களுக்கு, அதனைத் தொடர்ந்து காவியம், அதனைத் தொடர்ந்து நமது பிடி சார். அவரு பேருக்கு ஏத்த மாதிரியே ஃபேன்ஸ் வச்சு.